இதோ நான் புதியதாய் செய்கிறேன், அது இப்பொழுதே தோன்றும். நீங்கள் அதை அறியாதிருக்கிறீரோ? நான் வனாந்தரத்தில் வழியையும் பாழ்நிலத்தில் ஆறுகளையும் உண்டாக்குவேன். ஏசாயா 43:19. அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தில் உங்களுக்கு புதிய ஆண்டின் நல்வாழ்த்துக்கள். இன்று நாம் ஒரு புதிய ஆண்டின் வாசலில் நிற்கிறோம். 2026. பின்புறம் 2025. அதில் இருந்த சந்தோஷங்கள், கண்ணீர்கள், வெற்றிகள், தோல்விகள், எதிர்பார்ப்புகள், ஏமாற்றங்கள் எல்லாவற்றையும் கடந்துவிட்டு கர்த்தர் நம்மை இன்னொரு புதிய காலத்துக்குள் கொண்டு வந்திருக்கிறார். இந்த புதிய ஆண்டுக்குள் நுழையும்போது கர்த்தர் நம்மிடம் சொல்கிற வார்த்தைதான், இதோ நான் புதியதாய் செய்கிறேன். அன்பானவர்களே, கர்த்தர் சொல்கிறார், நீங்கள் புதியதை செய்யுங்கள் இல்லை, நான் புதியதாய் செய்கிறேன் என்று. நம்முடைய பலம், நம்முடைய அறிவு, நம்முடைய திட்டமல்ல, அவருடைய கிருபையே நம்மை புதிய காலத்துக்குள் நடத்துகிறது. சிலர் 2025ஐ கண்ணீரோடு முடித்திருக்கலாம். சிலர் கடன், நோய், மன அழுத்தம், குடும்ப பிரச்சனை, தனிமை, நிராகரிப்பு இதோடு வந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்கிறார், நீ பார்த்தது கடந்த காலம், நீ பார்க்கப் போவது என் புதிய கிருபை. அவர் வனாந்தரத்தில் வழி செய்கிற தேவன். நீ எந்த வழியும் தெரியாமல் நின்ற இடத்திலே அவர் ஒரு வழியை உருவாக்குவார். அவர் பாழ் நிலத்தில் ஆறு உண்டாக்குகிற தேவன். நீ உலர்ந்து போன வாழ்க்கையிலே அவர் புதிய உயிர் ஊற்றுவார். அன்பான சகோதர சகோதரிகளே, 2026 என்பது சாதாரண ஆண்டு இல்லை. இது தேவன் நம்மோடு புதிதாக செய்கிற ஆண்டாக இருக்கிறது. நம்முடைய கடந்த தோல்வி, நம்முடைய கடந்த பாவம், நம்முடைய கடந்த வேதனை, இதில் ஒன்றும் நம்முடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கவில்லை. நம்முடைய எதிர்காலத்தை தீர்மானிப்பது கர்த்தரின் கிருபை. வேதாகமம் சொல்கிறது, கர்த்தரின் இரக்கங்கள் புதியவை, காலைதோறும் புதியவை. அதாவது ஒவ்வொரு காலையும் புதிய நம்பிக்கை, ஒவ்வொரு நாளும் புதிய கிருபை, ஒவ்வொரு நொடியும் புதிய வாய்ப்பு. இன்று நீங்கள் என்ன கொண்டு இந்த ஆண்டுக்குள் வந்தீர்கள்? பயம், சோர்வு, குழப்பம், நோய், கடன், உடைந்த உறவு. கர்த்தர் சொல்கிறார், அதை என்னிடம் கொடு, நான் புதியதாய் செய்கிறேன். புதிய சமாதானம், புதிய வலிமை, புதிய நம்பிக்கை, புதிய வாய்ப்பு, புதிய தொடக்கம், இது எல்லாம் கர்த்தரிடமிருந்து வருகிறது.
இந்த ஆண்டில் நாம் தீர்மானம் எடுக்கலாம். கர்த்தாவே, நான் உம்மை நம்புகிறேன். கர்த்தாவே, என் வாழ்க்கையை உம்முடைய கையில் கொடுக்கிறேன். கர்த்தாவே, என் நாட்களை உம்மோடு நடக்க விரும்புகிறேன். அப்பொழுது 2026 நமக்கு ஒரு எண்ணாக மட்டும் இல்லை, ஒரு ஆசீர்வாதமாக மாறும். அன்பானவர்களே, இந்த ஆண்டில் நாம் தேவனோடு நடந்தால் அவர் நம்மை தேவனுடைய வாக்குத்தத்தங்களுக்குள் நடத்துவார். நாம் அழுத இடத்தில் சிரிப்பு வரும். நாம் காத்திருந்த இடத்தில் சாட்சி வரும். நாம் சோர்ந்த இடத்தில் வலிமை வரும். கர்த்தர் சொல்கிறார், இதோ நான் புதியதாய் செய்கிறேன். இந்த வார்த்தை உங்கள் வீட்டில் நிறைவேறட்டும், உங்கள் உடலில் நிறைவேறட்டும், உங்கள் வேலையில் நிறைவேறட்டும், உங்கள் பிள்ளைகளில் நிறைவேறட்டும், உங்கள் கனவுகளில் நிறைவேறட்டும். 2026 கர்த்தரின் கிருபை வெளிப்படும் ஆண்டாகட்டும். 2026 கர்த்தரின் மகிமை வெளிப்படும் ஆண்டாகட்டும். 2026 நம் வாழ்க்கையில் சாட்சி எழும் ஆண்டாகட்டும். ஆமேன். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக.